வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, துபாயில் பாத்ரூம் கழுவுன கனவு காண கூட நேரம் இருக்காது அப்படின்னு விஜய் சேதுபதி எமோஷ்னலாக பேசியிருக்காரு. அதை பற்றின விரைவான செய்தியை நம்ம இப்போ பார்க்கலாம். தமிழ் சினிமா வட்டாரத்தில் எல்லாராலையும் கொண்டாடப்படுற நடிகர் என்றாலே விஜய் சேதுபதி பேரும் டாப் லிஸ்ட்டில் இருக்கும். சினிமாவில் நடிக்க பல ஆண்டுகளாக முயற்சி செஞ்சு சைடு கேரக்டரில் நடித்து கடந்த ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு இயக்குனர் சீனு ராமசாமி இயக்கத்தில் வெளியான தென்மேற்கு பருவக்காற்று படத்து மூலமாக நாயகனாக அறிமுகமானார். அதன் பிறகு தனக்கு கிடைச்ச நல்ல கதைகள் எல்லாம் தேர்வு செஞ்சு நடித்து கொண்டே இருந்த விஜய் சேதுபதியின் மார்க்கெட்டு தொடர்ந்து உயர்ந்துக்கிட்டே இருக்குது. கதாநாயகனாக மட்டும் இல்லாமல் வில்லனாகவும் குணச்சித்திர கதாபாத்திரங்களில், கௌரவ வேடங்களில் என தொட்ட இடத்துல எல்லாமே தன்னோட முத்திரையை பதித்து வந்திருக்காரு. சமீபத்தில் இந்தி சினிமா பக்கமும் எட்டி பார்த்துள்ள விஜய் சேதுபதி அங்கு நல்ல விமர்சனங்களையும் பெற்று வந்திருக்காரு. இந்த நிலையில் இவரது ஐம்பதாவது படமான மகாராஜா திரைப்படம் ரிலீஸ்க்கு தயாராக இருக்குது. மகாராஜா படத்தை குரங்கு பொம்மை படத்தை இயக்கிய நித்திலன் சுவாமிநாதன் தான் இயக்கியிருக்காரு. மகாராஜா படத்தை சுதன் சுந்தரம் மற்றும் ஜெகதீஷ் பழனிசாமி சேர்ந்து தயாரிச்சிருக்காங்க. இதில் அனுராக் காஷ்யப், மம்தா மோகன்தாஸ், நட்ராஜ், முனிஷ்காந்த், சிங்கம் புலி, பாரதி ராஜா, வினோத் சாகர், ஏஎல் தேனப்பன் உள்ளிட்ட பலரும் நடிச்சிருக்காங்க. இப்படத்தோட ட்ரெய்லர் சில தினங்களுக்கு முன்னாடி துபாயில் உள்ள புர்ஜ் காலிஃபாவில் ஒளிபரப்பப்பட்டிருக்கு. விஜய் சேதுபதியின் ஐம்பதாவது திரைப்படம் ஒரு பதினாலாம் தேதி முதல் ரிலீஸ் ஆக இருக்கு. ஜூன் எட்டாம் தேதி இந்த படத்தில் இருந்து சித் ஸ்ரீராம் பாடிய தாயே தாய் என்ற பாடல் லிரிக் வீடியோ வந்து வெளியிடப்பட்டிருக்கு. இந்த பாடலை வைரமுத்து வந்து எழுதியிருக்காரு. அப்பா மகன் பாசத்தை விவரிக்கும் இந்த பாடலுக்கு ரசிகர்கள் பலரும் பாராட்டு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. இந்த நிலையில மகாராஜா படக்குழுவினர் சென்னை செய்தியாளர்களை சந்திச்சிருக்காங்க. அப்போது விஜய் சேதுபதி பேசிய விஷயம், எனக்கு இருபத்தி ஒரு வயது இருந்தபோது துபாய்க்கு வேலைக்கு வந்தேன். குடும்பத்தோட வறுமையை போக்க அந்த காலகட்டத்தில் என்னால் இப்படி தான் உதவ முடிஞ்சுது. மாதம் பத்தாயிரம் தான் அனுப்புவேன். துபாயில் அங்கங்கே வெண்டர் மிஷின் இருக்கும். அதில் காசு போட்டால் கூல்ட்ரிங்க்ஸ் வரும். அதை பல முறை ஏக்கத்துடனே பார்த்துருக்கேன். வெளிநாட்டில் வேலை செய்கிறேன் என்பதற்காக நான் ரொம்ப ஜாலியாகலாம் இல்லை. வியாழக்கிழமை அனைவரும் ஒன்றாக இணைஞ்சு கறி சமைச்சு சாப்பிடுவோம், கிரிக்கெட் விளையாடுவோம், தங்கியிருக்கிற ரூமை சுத்தம் செய்வோம், பாத்ரூம் கழுவோம், அவ்வளோதான். அங்கே இருபத்தி ஒரு வயது இளைஞனுக்கு கனவு காண கூட நேரம் இருக்காது. புர்ஜ் காலிஃபாவில் மகாராஜா படத்தோட ட்ரைலர் ஒளிபரப்பப்பட்ட போது கூட நான் அதை பார்க்காம இருபத்தோரு வயசில் நான் எவ்வாறு இங்கே கஷ்டப்பட்டு கொண்டு இருந்தேன் என்பதை தான் யோசித்து கொண்டே இருந்தேன் அப்படின்னு எமோஷ்னலாக பேசியிருக்காரு. இங்கே நிறையா பேர் மக்களால் கொண்டாடப்பட்டுட்டு வராங்க. ஆனால் இப்போ அவங்க கொண்டாடப்பட்டாலும் அவங்களோட கடந்த காலத்தில் அவங்க எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு அவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அவங்க இப்படி கொண்டாடப்படுறாங்கன்னா அதுக்கு முன்னாடி அவங்க கஷ்டப்பட்டதுனால மட்டும்தான் இப்போ அந்த அளவுக்கு அவங்களால கொண்டாட முடியுது. ஸோ யாருமே கஷ்டப்படாமல் மேலே வரமாட்டாங்க அப்படின்ட்டு நான் சொல்கிறேன். இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான் காய்ஸ் இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். சினிமா பற்றின நியூஸை உடனே உடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா ட்ரெண்டி சினிமாவை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.